அத்தியாயம் 8. அஸ்வின் சுனிதா இருவரின் திருமணத்திற்கும் இன்னும் 20 நாட்களே எஞ்சியிருந்தது. மோகன் குடும்பத்தினர் திருமண வேலைகளில் பரபரப்பாக இருக்க அஞ்சு நந்தினி மட்டுமே வீட்டில் இருந்தனர். மற்றவர்கள் திருமண அலைச்சலில் இருக்க 3 வேளை சமையலும் வீட்டு நிர்வாகமும் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதும் இவர்களின் பொறுப்பாகி போனது. அன்று அசோக் அஞ்சுவின் மீது உள்ளாடையை தூக்கி வீசியது அன்றிரவே பூகம்பத்தை கிளப்பியது. என்னதான் நாகரீகம் கருதி நந்தினி வெளியே சென்ற போதும் அவள் குழந்தைகள் இருவரும் அன்னையை தேடி சமையலறைக்கு வந்ததில் இக்காட்சியை கண்டு உடனே அரவிந்திடம் சொல்லிவிட்டனர். அசோக் அவளை பேசிவிட்டு கிளம்பவுமே மீண்டும் சமையலறைக்கு வந்த நந்தினி, அஞ்சு, அப்பவே உன்னை இங்க வர வேண்டான்னு தானே சொன்னேன், ஏன் வந்த? வர வர அசோக்கோட அட்டூழியம் அதிகமாகிட்டே போகுது. இதையெல்லாம் சகிச்சுக்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்து? பொண்டாட்டி பிள்ளையோட அருமை தெரியாதவனை இனியும் திருத்த முடியும்னு எனக்கு தோணல. எதையும் யோசிச்சு முடிவெடு என்றவள் பெரிய இடத்தில் இருந்து வந்திருந்தாலும் சிறு அலட்டல் இல்லாத குணவதி. ஆனால் கணவனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பவள். அவன் எப்படி குடும்பத்தோடு பட்டும் படாமல் இருக்கிறானோ அதே போல அவளையும் இருக்க சொல்பவன். ஜெயந்தியும் அவளிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வதால் நந்தினிக்கு இதுவரை எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. சுயநலவாதியான அரவிந்துமே எப்போதோ தனியே போயிருப்பான். ஆனால் வாடகை வீட்டில் இருப்பதோ அல்லது வீட்டிற்காக லட்சக்கணக்கில் பணம் செலவழிப்பதையோ விரும்பாதவன் இதுவரை மனைவிக்கும் அன்னைக்கும் எந்த தகராறும் வராமல் இருப்பதாலேயே தனி குடித்தனம் என்ற முடிவை எடுத்ததில்லை. ஆனால் இப்போது அசோக் அஞ்சுவிற்கு இடையில் நடக்கும் பிரச்சனையால் தன் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை விரும்பாதவன் அன்றே தந்தையிடம் இதை பற்றி பேசியிருந்தான். மோகனும் அஞ்சுவை அழைத்து இனி வேலைகளை ஒழுங்காக நேரத்திற்குள் செய்து முடிக்கும்படி அறிவுறுத்தியவர் மகனிடமும் மற்றவர் முன்னிலையில் அல்லாமல் அவர்கள் சமாச்சாரத்தை 4 சுவருக்குள் முடிக்கும்படி சொல்லிவிட்டார். அதோடு அஸ்வின் திருமணம் இப்போது பிரதானம் என்பதால் குழந்தை குறித்து அவசரப்பட வேண்டாம், இல்லை என்றால் தனி குடித்தனம் செல்லும்படி கராராக சொல்லிவிட்டார். தனி குடித்தனத்திற்கு தயாராக இல்லாத அசோக் தம்பியின் திருமணம் முடிவதற்காக அஞ்சனாவை எதுவும் பேசாமல் சற்று அடக்கி வாசித்தான். அதே நேரம் அர்ச்சனாவை பார்க்க வந்த முதல் மாப்பிள்ளைக்கே அவளை பிடித்து போக இங்கிருந்து சென்றால் போதும் என்ற மனநிலையில் இருந்தவளும் மாநிறத்திற்கும் சற்று குறைவாக இருந்த போதிலும் சதீஷை கட்டிக்கொள்ள உடனே ஒப்புக்கொண்டாள். பெண்ணின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதில் வெங்கடேசன் மகிழ்விற்கு அளவே இல்லை. மெல்ல மெல்ல தன் பாரம் குறையும் நிம்மதி அவரை முன்பை விட உத்வேகமாக ஓட செய்திருந்தது. அடுத்து வந்த நல்ல முகூர்த்தத்திலேயே ஒப்பு தாம்பூலம் செய்து சீர்வரிசை, நகை இத்தியாதிகள் பேசப்பட்டது.
திருமண செலவு இல்லாமல் மாப்பிள்ளை கேட்ட ரொக்கம், நகை, சீர்வரிசை, மாப்பிள்ளைக்கு வண்டி என்று இதுவே பல லட்சங்களை விழுங்கும் என்பதை உணர்ந்தவர் கலங்கி நிற்கையில், ஜெகன் ரொம்ப நல்ல குடும்பம் மாமா, பையனுக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்று தான் விசாரித்ததை சொல்லி, பாத்துக்கலாம் மாமா, தயங்காம சம்மதிங்க என்று அவருக்கு தோள் கொடுத்து தேற்றினான். இப்போதைக்கு நிலுவையில் இருக்கும் பணம் மற்றும் ஈஸ்வரியின் நகையை விற்றால் 1.5 இலிருந்து 3 லட்சம் வரையில் தேரும். ஆனால் மீதி 10 லட்சத்திற்கு அவர் எங்கே போவது? மாப்பிள்ளைக்கு வண்டி வாங்கி கொடுப்பது தன் பொறுப்பு என்று ஜெகன் சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த அஞ்சுவிற்கு அப்பாவின் துயரை துடைக்க முடியாத வேதனையும் சேர்ந்து கொண்டது. பெரிதாக வியாபாரம் இல்லாததில் சில வருடங்களாகவே கடையை கைமாற்றி விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தார் வெங்கடேசன். ஆனால் இன்னும் இரு பெண்கள் இருக்கும் நிலையில் அம்முடிவை கைவிட்டிருந்தார். ஆனாலும் மகளை கரையேற்ற வேண்டுமே, அதனால் 6 மாதத்திற்கு பிறகு சதீஷ் அர்ச்சனா திருமணம் செய்வதற்கு நாள் குறிக்கப்பட்டது. அன்று அனைவரும் திருமண வேலையாக வெளியில் சென்றிருந்த நிலையில் 2 நாட்களாக தாய் வீட்டிற்கு சென்று திரும்பிய நந்தினி அஞ்சுவை அழைக்க அவள் அறைக்கு சென்றவள், என்னாச்சு அஞ்சு என்று பதட்டத்தோடு அவளை நெருங்கினாள். அக்கா, ஆர்த்தி உடம்பு நெருப்பா கொதிக்குது, எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல என்று அழுதவளை அணைத்து கொண்ட நந்தினி குழந்தையை தொட்டு பார்க்க உடல் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. ஆர்த்தியின் சுவாசமும் தகிக்க, என்ன அஞ்சு, இந்த அளவு குழந்தை மோசமாகும் அளவுக்கா விடுவ? எப்போ இருந்து அவளுக்கு முடியல என்றாள். நேத்து நைட்டிருந்தே ஆர்த்திக்கு காய்ச்சல்கா. நானும் ஏற்கனவே டாக்டர் கிட்ட வாங்கியிருந்த மருந்தை கொடுத்து பார்த்தேன், ஆனா இன்னுமே குறையல என்றவள் முகமே வெளிரி போயிருந்தது. ஏன் அசோக் எங்க? முடியலன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இருக்கிற மருந்தை கொடுத்தா ஆச்சா என்றதும், அவர் நேத்திலிருந்தே வீட்டுக்கு வரலக்கா. அத்தை கிட்ட சொன்னதுக்கு வழக்கம் போல என்ன எங்க அப்பாவை பேசி ஏற்கனவே வாங்கின மருந்தை கொடுன்னு சொல்லிட்டாங்க என்றவளின் கண்ணீர் இன்னுமே அதிகரித்தது. இனியும் குழந்தைய இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அஞ்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும், நீ அசோக்குக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு என்றாள். 1 மணி நேரமா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்க்கா, ஆனா அவர் எடுக்கவே இல்லை என்று நெஞ்சிலிருந்து எழுந்த கேவலை விழுங்கிட அவள் கண்ணீருக்கு காரணமானவனும் கவியோடு சல்லாபித்துக் கொண்டிருந்தான். கைபேசி ஒலித்து கொண்டே இருக்கவும், ஏதாவது முக்கியமான காலா இருக்க போகுது ஹனி, என்னன்னு கேட்டுடுங்க, நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன் என்றாள் சிரிப்போடு. பூஜை வேலை கரடி யாரா இருந்தாலும் ஆல்ரெடி போகட்டும் விடு, எனக்கு உன்னை விட யாரும் முக்கியமில்லை பேபி என்றவன் தன் வேலையில் கவனமாக இங்கு அஞ்சனா குழந்தையின் நிலை இன்னும் மோசமாகி போனதில் பரிதவித்து போனாள்.
அக்கா போன் எடுக்க மாட்டேங்கிறாரு என்று பரிதவிப்போடு நந்தினியை பார்க்கவும், இப்ப என்ன பண்றது, வீட்டில் வேற யாருமே இல்லை, அவரும் வெளியே போயிருக்கார். சரி அஞ்சு, இனியும் அசோக்குக்காக காத்திருக்க வேண்டாம், நான் கேப் புக் பண்றேன், கிளம்பலாம் வா என்றாள் நந்தினி. போலாங்க்கா, ஆனா என்கிட்ட காசு இல்லை என்றவளுக்கு குரலே எழும்பவில்லை. பின்னே தாய் வீட்டில் இருந்த சில மாதங்களும் அக்கா தங்கையின் குத்தல் பேச்சினால் வேலைக்கு சென்றவள் வாங்கிய சொற்ப சம்பள பணத்தையும் மொத்தமாக வெங்கடேசனிடம் கொடுத்து விடுவாள். அவர் வாங்க மறுத்தாலும், பிளீஸ்பா, இனி எப்போ அங்க போவேன்னு எனக்கே தெரியாது, ஒருவேளை போகாமலும் இருக்க வாய்ப்பு இருக்கு என்றதில் மனிதர் பதறிப்போனார். என்னடாப்பா பேசுற, இது ஏதோ தற்காலிக பிரிவு தான், நீ புகுந்த வீட்டுல சீரும் சிறப்புமா பிழைப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றார் கலங்கிய விழிகளோடு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கப்போ எதுக்கு தயங்குறீங்க, பிளீஸ்பா, இது என்னோட நிம்மதிக்காக, தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க என்று தந்தையிடம் பணத்தை கொடுத்து விடுவாள். இங்கு வருவதற்கு முன்பாக அவள் கையில் இருந்தது என்னவோ 2 50 ரூபாய் நோட்டுகளும் சில்லறையும் தான். அதையும் அவசர தேவைக்கு பயன்படுத்தி விட்டவள் அசோக் அறைக்கு கூட வராததில் அவளுமே வீம்பாக அவனிடம் அந்த மாத செலவிற்கான பணத்தை வாங்காமல் விட்டுவிட்டாள். இப்போது அதை எண்ணி தன்னையே நிந்தித்துக் கொண்டவள் கண்ணீரோடு குழந்தையின் உடலை ஈர துணி கொண்டு துடைக்க, சீக்கிரம் துணி மாத்து அஞ்சு, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றாள் நந்தினி. அக்கா, குழந்தைக்கு கணக்கு பார்க்குற நேரம் இல்லை, நான் அப்படி பார்க்கக்கூடியவளா? எதையும் யோசிக்காம கிளம்பு அஞ்சு, நான் பாத்துக்கிறேன் என்று அவளை கிளப்பிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றாள். 2 நாட்கள் தொடர் டியூட்டி முடித்து வந்த அஸ்வின் வீடு பூட்டப்பட்டிருப்பதை கண்டு உடனே நந்தினிக்கு அழைத்தான். அவள் மருத்துவமனையில் இருக்கும் விஷயத்தை சொல்லவும், திரும்ப என்னால அத்தனை தூரமெல்லாம் வர முடியாது அண்ணி, நீங்களே சாவியை கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்க என்றவன் சுனிதாவோடு பேச்சை தொடர்ந்தான். இப்போ என்ன பண்றது அஞ்சு என்று நந்தினி கேட்கவும், நீங்க போங்கக்கா, நான் பாத்துக்கிறேன் என்றாள். சமாளிச்சுப்பதானே, எதுவா இருந்தாலும் உடனே கூப்பிடுடா, நான் வரேன் என்றபடி அஞ்சனாவிடம் டோக்கனை கொடுத்துவிட்டு செலவிற்கு 1000 ரூபாயும் கொடுத்து சென்றாள் நந்தினி. காய்ச்சலில் அனத்திக் கொண்டிருந்த குழந்தையிடமிருந்து இப்போது பேச்சும் குறைந்து வெறும் அனல் மூச்சுக்களோடு அவள் கையில் கிடந்தது. குழந்தையை பரிசோதித்த மருத்துவர் சொன்ன செய்தியில் விதிர் விதிர்த்து போனவள் உடனே நந்தினிக்கு அழைத்து, அக்கா, ஆர்த்திக்கு டைஃபாய்டாம், உடனே அட்மிட் பண்ணணும்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, நீங்க கொஞ்சம் வர முடியுமா என்றாள். நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அஞ்சு, சீக்கிரம் வந்துடுறேன், ஒன்றும் பயப்படாத, சரியாகிடும், நீ குழந்தைய முதல்ல அட்மிட் பண்ணு என்றாள்.
உடன் யாரும் இல்லாமல் குழந்தையை தூக்கியபடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த அஞ்சனா மீண்டும் நந்தினிக்கு அழைத்து, அக்கா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க காசு கட்ட சொல்றாங்க, நீங்க கொடுத்த 1000 ரூபாய் போதல என்றவளுக்கு இன்னுமே அழைப்பை ஏற்காத அசோக்கை எண்ணி அப்படி ஒரு ஆற்றாமை. அவங்க கிட்ட ஜிபே நம்பர் இருந்தா வாங்கி கொடு அஞ்சு, நான் உடனே அனுப்பி விடுறேன், அவருக்கும் தகவல் சொல்லிட்டேன், சீக்கிரமே வந்துடுவாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாம இருடா என்றிட படுக்கையில் உணர்வற்று கிடந்த குழந்தையின் அருகில் அமர்ந்தவள் மனமோ வெகுவாக கனன்று கொண்டிருந்தது. கையில் வென்ஃபிளான் ஏற்றப்பட்டிருந்த குழந்தையிடம் அசைவு தென்படவும் தான் தன் தாய் தந்தையருக்கு அழைத்து விஷயத்தை சொன்னவள் மீண்டும் கணவனாகப்பட்டவனுக்கு அழைக்க அவனோ வெகு அலட்சியமாக மனைவியின் அழைப்பை ஏற்றான். நான் எவ்வளோ நேரமா கால் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் எடுக்கல என்றாள் எடுத்ததுமே. ஏண்டி என்ன என்ன கல்லாவில் உட்காந்து உங்க அப்பனை மாதிரி ஈ ஓட்டுறவன் நினைச்சியா என்றான் நக்கலாக. எங்க அப்பாவை பத்தி அனாவசியமா பேச வேண்டான்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் என்றவளிடம் கட்டுப்படுத்தப்பட்ட கோபமும் கண்ணீரும். அப்படிதாண்டி பேசுவேன், வேலையா இருக்கிறவனுக்கு எதுக்கு கூப்பிட்டு உயிரை எடுக்கிற என்று காரணமே இன்றி காய்ந்தான். ஆர்த்திக்கு ரொம்ப முடியல, அட்மிட் பண்ணியிருக்கேன், டைஃபாய்டுன்னு சொல்றாங்க என்று மருத்துவமனையின் பெயரை சொன்னவள், அக்காவும் கிளம்பிட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, செலவுக்கும் காசு இல்லை, உடனே வாங்க என்று தன் வீம்பை விட்டு அவனை அழைத்தாள். நீ தான் என் சொத்தை ஹாஸ்பிட்டலுக்கு மொய் எழுத வைக்கிறேன்னு பார்த்தா நீ பெத்தது உனக்கு மேல இருக்குடி, இந்த தொல்லைக்காகத்தான் என்று ஆரம்பித்தவன், சரி சரி நான் முக்கியமான வேலையா இருக்கேன், இப்போ வர முடியாது, என் ஃப்ரெண்டு கிட்ட 2000 ரூபாய் கொடுத்து விடுறேன், நைட் சரியா கணக்கு கொடுத்துடணும் என்று வைத்த அதே நேரம் அரவிந்த் அங்கே வந்து சேர்ந்தான். என்ன முயன்றும் மாமா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று தன்னை மீறி அஞ்சு அழத் தொடங்க அவளை தேற்றியவன் குழந்தையின் பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டு அடுத்து செய்ய வேண்டிய பரிசோதனைக்கு எல்லாம் அவனே குழந்தையை தூக்கிச் சென்றான். வீட்டிற்கு வந்ததும் விஷயம் அறிந்த ஜெயந்தி, மகராசி என் புள்ள வாழ்க்கையதான் காவு வாங்கினான்னு பார்த்தா இப்போ எங்க வாரிசையும் காவு வாங்கிடுவா போலையே என்று ஒரு பாடு ஒப்பாரி வைத்தார். அத்தை, அஞ்சு குழந்தைக்கு மருந்து கொடுத்தும் சரியாகல, ஹாஸ்பிட்டல்ல தான் அவளுக்கு டைஃபாய்டுன்னு எங்களுக்கே தெரிய வந்தது என்ற நந்தினியின் பேச்செல்லாம் அவரிடம் எடுபடுமா என்ன? ஒரு வழியாக வெங்கடேசன் ஈஸ்வரி வந்து சேரவும் தான் அஞ்சுவுக்கு உயிரே மீண்டது. 2 நாட்கள் சிகிச்சை பெற்ற குழந்தையை பார்க்க அடுத்த நாள் தான் வந்திருந்தான் அசோக். ஏற்கனவே அஞ்சுவை வசைப்பாடி கொண்டிருந்த தாயோடு சேர்ந்து தானுமே பேசியவனை பார்க்க பார்க்க பற்றி கொண்டு வந்தது அஞ்சுவிற்கு.
இருக்காதா பின்னே? நேற்று தன் குழந்தைக்கு தேவையான மருந்து ஹாஸ்பிட்டல் பார்மசியில் ஸ்டாக் இல்லை என்றதுமே அவற்றை வாங்க வெளியில் வந்திருந்தாள் அஞ்சனா. அப்போதுதான் எதிரே இருந்த காஃபி ஷாப்பில் கவியோடு சிரித்து பேசிய அசோக்கை கண்டவள் அதிர்ந்து போயிருக்க, அவள் கணவனோ தன் செயல்களால் அஞ்சு கொண்டிருந்த அதிர்ச்சியை இன்னுமே அதிகரித்தான். ஆம், கவிக்கு தேவையான உணவை தருவித்ததோடு அதை தன் கையாலேயே அசோக் ஊட்டி விடுவதை கண்டவள் தன் கண்களையே நம்ப முடியாது உறைந்து போனாள். என்ன நடக்கிறது என்று அஞ்சுவிற்கு சுத்தமாக புரியவில்லை. உடனே அங்கிருந்தபடி கணவனுக்கு அழைக்க முக்கிய மீட்டிங்கில் இருப்பதாக சொல்லி உடனே துண்டித்து விட்டான். தான் காணும் காட்சி நிஜம்தானா? அதுவும் குழந்தையின் நிலை தெரிந்தும் இந்நேரம் வரை அவளை பார்க்க வராமல் இருப்பவன் அவள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனை எதிரிலேயே வேறொரு பெண்ணுக்கு ஊட்டி விடுவதை கண்டவளுக்கு சட்டென ஒரு முடிவிற்கு வர முடியவில்லை. மனம் முழுக்க குழந்தை மட்டுமே நிறைந்திருக்க ஆர்த்தி குணமடைந்து வீடு திரும்பிய பிறகே அசோக்கிடம் காஃபி ஷாப்பில் அப்படி என்ன மீட்டிங், ஊட்டி விடுவதுதான் அவன் வேலையா என்று காரமாகவே கேட்டாள். அவள் கேள்வியில் அவன் கொண்ட திகைப்பின் ஆயுள் அரை நொடியே. அலட்சியமாக அவளை பார்த்தவன், அதுதான் அம்மாவும் மகளும் முழுசா 50,000 முழுங்கி இருக்கீங்களே, சம்பாதிக்காம உங்க கூட உட்கார்ந்து உனக்கு ஊட்டி விட்டா இதெல்லாம் கிடைக்குமா என்று நக்கலாக சொல்ல இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. இதோ பார், வேலையெல்லாம் 1000 நெளிவு சுழிவு இருக்கும், அதையெல்லாம் உன்கிட்ட விலாவரியா சொல்லிட்டு இருக்க முடியாது. மாசமானா சுளையா சம்பளம் வேணும்னா உனக்கே இழுத்துக்கிட்டு இருந்தாலும் நான் போய் தாண்டி ஆகணும் என்று கிளம்பி விட்டான். அவள் அவனை சந்தேகிக்கவில்லை. அதே நேரம் தெளிவான பதில் சொல்லாமல் அசோக் சென்றதை அஞ்சுவால் ஜீரணிக்க முடியாது நேரே மாமியாரிடம் சென்றாள். அவரிடம் நடந்ததை சொல்லி, அவரோட போக்கே சரியில்லத்த, போன வாரம் துணி துவைக்கிறப்போ இது அவர் பேண்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன் என்று பாதுகாப்பு உரையை எடுத்து காட்டினாள். அதுதான் நீ குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த கருமத்தை எல்லாம் என்கிட்ட காட்டிட்டு இருக்க என்றதும், அத்தை உங்க மகன் நான் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ரூமுக்கு வரல, அப்புறம் எதுக்கு இதுன்னு கேட்டா ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்கிறார். அதே மாதிரி அந்த பொண்ணு யாருன்னு கேட்டதுக்கும் சரியான பதில் இல்லை. உனக்கு பதில் சொல்லணும்னு என் மகனுக்கு அவசியம் இல்லை, முதல்ல அவனை கேள்வி கேட்க நீ யாருடி என்றார் ஆவேசமாக. என்னத்த பேசுறீங்க, நான் அவர் பொண்டாட்டி, அங்க என் பிள்ளை செத்து பிழைச்சிருக்கு, ஆனா பெத்த தகப்பன் அடுத்த நாள் சாவகாசமா வந்தா நான் என்னன்னு நினைக்கிறது என்று கோபமும் கண்ணீருமாக கேட்க ஜெயந்திக்கு மகனை குறை பேசியதில் பொத்து கொண்டு வந்தது.
இதோ பாருடி, சம்பாதிக்கிற ஆம்பளைக்கு 1008 பிரச்சனை இருக்கும். ஒவ்வொன்னுத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்காத. அதோட இதெல்லாம் சாதாரண விஷயம். அனாவசியமா உன் அப்பனாத்தான்னு யார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு தெரியாது. எங்களுக்கு கல்யாண வேலையே தலைக்கு மேல இருக்கு. இதுக்கு நடுவுல உனக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க முடியாது. முதல்ல புருஷனை மாடிக்கும் ஹாலுக்கும் அல்லாட விடாம ரூமுக்குள்ள கூட்டிட்டு போற வழிய பாரு என்றார் எல்லலாக. நான் ஒன்னும் உங்க பிள்ளைய வெளியே போய் படுக்க சொல்லலையே என்று அஞ்சுவும் ஆதங்கத்தோடு கேட்க, வாயால சொல்லலைனாலும் உங்க அப்பன் வீட்டுல போய் உட்கார்ந்ததுக்கு பேர் என்ன? இதுவே வேறொரு ஆம்பளையா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு ஒருத்திய தேடி போயிருப்பான். ஆனா என் புள்ள உனக்காகவே காத்திருக்கான் பாரு, அந்த மெதப்பு தாண்டி உன்னை பேச வைக்குது. எம்பிட்டு அருமை பெருமையா புள்ளைய வளர்த்து கொடுத்தா அவனோட வாழாம எங்களுக்கே ஆட்டம் காட்டுறியா நீ? சோத்துக்கு வழி இல்லைனாலும் வெட்டி ரோஷத்துக்கு குறைச்சல் இல்லை என்று ஜெயந்தி நொடிக்கவும், நான் என்ன பண்ணிட்டேன் என்றாள் அஞ்சுவும் அடக்க மாட்டாத கண்ணீரோடு. இத பார், பூனை கண்ணை மூடினா பூமி இருண்டு போச்சுன்னு நினைக்குமா? என்னமோ சீமையிலேயே உன்னை விட்டா வேற பொம்மநாட்டியே இல்லைன்னு நினைக்கிறியா? எங்க குடும்ப கௌரவத்துக்காக உனக்கு திரும்ப இந்த வாழ்க்கையை பிச்சை போட்டிருக்கோம். அதை காப்பாத்திக்கிறத விட்டுட்டு என் பையனையே நோனாவட்டம் பேசிட்டு வருவியா என்றதும், குழந்தைக்கு முடியலன்னு தான் நான் கால் பண்ணினேன். ஆனா அவர் அதை கூட எடுக்கல. எங்க அத்தானும் அவரை வேற ஒரு பொண்ணோட பார்த்ததா சொன்னாரு. நான் கேட்டா சண்டையில தான் முடியுது. நீங்களாவது உங்க மகனை என்னன்னு கேளுங்கத்த என்றாள் வேகமாக வழிந்த கண்ணீரை துடைத்தபடி. என் மகனை நான் ஏண்டி கேட்கணும்? சாப்பாட்டு வேலையை முடிச்சதும் நேரா போய் பூஜை அறையில உட்கார்ற பத்தியா? அந்த கடவுள் மேல வச்சிருக்க நம்பிக்கைய கொஞ்சமாவது என் பையன் மேல வை. அப்பதான் வாழ்க்கை நிலைக்கும். ஒன்னு தெரிஞ்சுக்கோ, 1000 வரம் சாமி கொடுக்கலாம், ஆனா பிள்ளை வரம் புருஷன் தான் கொடுக்க முடியும். முதல்ல புருஷனை மதிக்க கத்துக்கோ. உன்னை கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்தே என் புள்ள ஹாலுக்கும் மாடிக்கும் அல்லாடுறான். அப்போ குழந்தைய விட அந்த பொண்ணுதான் முக்கியமா? இத பார், என் மகன் வேலை செய்யறது பொம்மை நாட்டிங்க கூடங்கிறதால பேசாம பழகாம இருக்க முடியாது. என்னமோ காய்கறிக்காரன், பால்காரன், கேஸ் போட வரவனையும் பார்த்தா நீ இழுத்து மூடிக்கிற மாதிரி பேசுற என்று அமிலத்தை வாரி இறைக்க துடி துடித்து போன அஞ்சு அத்தை என்றாள் சீற்றமாக. என்னடி அத்தை, இவங்க கிட்டலாம் வக்கனையா சிரிச்சு பேசுறதுல 2 வார்த்தை என் பையன் கிட்ட பேசிருப்பியா நீ? எப்ப பாரு அழுது வடிஞ்சுக்கிட்டு அவனை நிம்மதி இல்லாம செய்யறதால உன்ன மாதிரி உனக்கும் அவங்களுக்கும் நாங்க என்ன முடிச்சா போட்டுட்டோம். உன் புத்தி சரியில்லடி. அதுதான் என் மக சாதாரணமா ஒரு பொண்ணோடு போனதையும் பழகினதையும் பூதாகரமாக்க பாக்குற. இதுக்கு பலியாக நான் ஒன்னும் கேனச்சி இல்லை என்று அவளை பேசவே விடாமல் அடிக்க வேண்டிய இடத்தில் சரியாக அடித்து மொத்தமாக வாயடைத்து விட்டார். எனக்கு என் மகனை தெரியும். உன் தப்ப மறைக்க என் மகன் மேல பழி போட்டு பூசி முழுக பாக்குற. ஆனா இதெல்லாம் இந்த ஜெயந்தி கிட்ட நடக்காது என்றார் ஆங்காரமாய்.
அத்தை, நெருப்பில்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு அஞ்சு சொல்றது ஏன்னு நீங்களும் கொஞ்சம் விசாரிக்கலாமே என்று நந்தினி துணைக்கு வந்தாள். இன்னைக்கு இவ புருஷனை சொன்னவ நாளைக்கு உன் புருஷனையும் சொல்ல தயங்க மாட்டா நந்துமா. இதனால குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இந்த தலப்பா மாத்திக்கிட்டு நீ தள்ளி இருக்கிறது தான் உனக்கும் உன் பிள்ளைக்கும் நல்லது. இவ ஆடின ஆட்டத்தை எல்லாம் மறைக்க என் புள்ளைய பலியாக்க பாக்குறா. நாளைக்கு எதுக்கும் துணிஞ்சு யார் குடியையும் கெடுத்து உங்களையும் நிற்கதியா நிற்க வைப்பா. ஜாக்கிரதையா இருந்துக்கோ என்றவரின் குற்றச்சாட்டில் நிலை குலைந்து போனாள் அஞ்சனா.